மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பிளஸ் சனி பிளஸ் ராகு கேது பயிற்சி எப்படி இருக்க போகிறது? சனி பத்தை பார்க்கும் பொழுது சாதாரண லெவல்ல இருந்த உங்களை உலக புகழ் பெற வைக்கிறார். பல நாடுகள் விஜயம் செய்வது, பல நாடுகளுக்கு செல்வது போன்ற ஏழாம் இடத்தை பார்க்கும்போது இதெல்லாம் நடக்கும். சனி பத்தை பார்ப்பதால் சாதாரண இடம் உங்க உங்க எல்லா இடத்துலையும் ரீச் ஆகுறீங்க. ரீச் இருக்கக்கூடிய குரு பகவான் நான்கிலிருந்து ஐந்தாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். நான்கிலிருந்து ஏழாம் பார்வையாக பத்தை பார்க்கிறார். தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். நான்கிலிருந்து ஒன்பதாம் பார்வையாக பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். இந்த பன்னிரெண்டாம் இடம் என்பது என்ன ஏற்படுத்தக்கூடிய ஃபேக்டராக ராகு பகவான் இருப்பார்.
இதெல்லாம்
ஒரே ஒரு நல்ல விஷயம் நீங்க பண்ண புண்ணியம், குரு அந்த பன்னெண்டுல இருக்க ராகுவை பார்த்துடுறார், அதை அப்படி பாசிட்டிவா மாத்திடுறார். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பிளஸ் சனி பிளஸ் ராகு கேது பயிற்சி எப்படி இருக்க போகிறது? ஒரே வாரத்தில் சொல்றதா இருந்தா, ராசியிலே சனி, ஜென்ம சனி. இந்த ஜென்ம சனி தரும் பலன்கள் என்ன? உலகத்திலேயே நம்ம யாரையாவது சொல்லும் போது என்ன சொல்லுவோம்? இப்போ எனக்கும் இப்போ இவருக்கும் சண்டை அப்படின்னா என்ன சொல்லுவோம்? இந்த ஜென்மத்தில் நான் உன் முகத்தில் முழிக்கூடாது. என்ன சொல்லுவோம்? இந்த ஜென்மத்தில் இனி இந்த ஜென்மத்தில் இந்த தப்பு நடக்காது. ஜென்மம் அப்படின்னா என்ன அப்படின்னா, மீண்டும் நான் இந்த பிறவி முடியும் வரை இந்த தப்பு நான் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறத ஜென்மம்னு சொல்லுது. அந்த மாதிரி இந்த சனியை நீங்கள் வாழ்க்கையிலே மறக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் ஜென்ம சனிங்கிறது. ஆனால் எந்த பிரகஸ்பதி இதை வந்து நெகட்டிவாக கொண்டு போனாருன்னு எனக்கு தெரில. சனி பகவான் உடம்புல உட்காந்துருக்கிற மாதிரியான ஒரு நல்ல விஷயம் எதுவுமே கிடையாது. அது என்ன குருஜி இப்படி சொல்லிட்டீங்க? பல சேனல்களில் சனி பகவான் உடம்புல உட்காந்தா மந்தகாரகன்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து சனி உடம்புல உட்காந்துருந்தா போதைப் பொருட்கள் பழக்கம் வந்துடும், ஏதாவது ஒரு போதைக்கு அடிமையாயிருவீங்க, ஆச்சா போச்சான்லாம் சொல்கிறாங்க. என்றைக்குமே நான் ஒன்று சொல்வேன், லூசு போய் உலகம் ஃபுல்லாக இருப்பான், அதெல்லாம் கேட்கக்கூடாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்க, எந்த கிரகமும் கெடுதலானது அல்ல. சனியை நெகட்டிவாகவும் குருவை பாசிட்டிவாகவும் ஒரு ஹீரோ வில்லன் இமேஜ் இந்த மார்க்கெட்டிங் ஃபீல்டு கொடுத்து வச்சிருக்கே, ஆனால் அது உண்மை அல்ல. சனி பகவான் உடம்புல உட்கார்ந்துருக்கும் போது மூன்று ஏழு பத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடமாகப்பட்ட முயற்சியை பார்க்கிறார். ஏழாம் இடமாகப்பட்ட வெளிநாட்டு உறவுகளை பார்க்கிறார். பத்தாம் இடமாகப்பட்ட வெகு பிரபல யோகத்தை பார்க்கிறார். சனி பகவான் பத்தை பார்க்கும் பொழுது பிராண்ட் ஆவறீங்க. சனி பத்தை பார்க்கும் பொழுது உலக புகழ் பெறுறீங்க. பத்தாம் இடம் என்பது உலக புகழ் பெறக்கூடிய ஒரு இடம்.
சனி பத்தை பார்க்கும் பொழுது சாதாரண லெவல்ல இருந்த உங்களை உலக புகழ் பெற வைக்கிறார். பல நாடுகள் விஜயம் செய்வது, பல நாடுகளுக்கு செல்வது போன்ற ஏழாம் இடத்தை பார்க்கும்போது இதெல்லாம் நடக்கும். சனி பத்தை பார்ப்பதால் சாதாரண இடம் உங்க உங்க எல்லா இடத்துலையும் ரீச் ஆகுறீங்க, ரீச். அதுதான் சனி தரும் அற்புத பலன். பத்து கூடிய குரு பகவான் நான்காம் இடத்திலே கேந்திர பலம் பெறுகிறார். நண்பர்களே, ஒன்று நாலு ஏழு பத்து என்பது என்ன சொல்றது? கேந்திர பலம் என்று அழைக்கப்படுகிறது. குரு பகவான் நான்காம் வீட்டில் வரும்பொழுது நீங்கள் கேந்திர பலம் அடைகிறீர்கள். அந்த குரு கேந்திர பலம் தொழில் வந்து முதன்மை பெறுகிறது. நான் தாண்டா இனிமேல் வந்து நின்னா தர்பாரு. தொழில் ஸ்தானத்திலே நீங்கள் மிகப்பெரிய உயரத்தை அடையப் போகிறீர்கள். நான்காம் இடத்திலே இந்த தொழில்காரகன் தொழில்காரகன் நான்காம் இடத்தில் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, தொழிலில் டாப்பர் அப்படிங்கிற இடம் உங்களுக்கு கிடைக்கும். நான்கில் இருக்கக்கூடிய குரு பகவான் நான்கிலிருந்து ஐந்தாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். நான்கிலிருந்து ஏழாம் பார்வையாக பத்தை பார்க்கிறார், தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். நான்கிலிருந்து ஒன்பதாம் பார்வையாக பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். இந்த பன்னிரெண்டாம் இடம் என்பது என்ன? விரயஸ்தானம். விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது விரயங்கள் எல்லாம் சரியாகிறது, தனப்பிராப்தி ஏற்படுகிறது. ஏற்கனவே இந்த பன்னிரெண்டாம் இடத்தில் யார் இருக்கிறார்னு பார்க்கணும். பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறது யாரு? ராகு பகவான் இந்த பன்னிரெண்டில் அமர்ந்திருக்கிறார். இங்கே தான் உங்களுக்கு ட்விஸ்ட். மீனராசிக்காரர்களுக்கு நிம்மதி குறைவு ஏற்படக்கூடிய இடம் இந்த இடம்தான். எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஒன்றரை வருஷமும் நீங்கள் தூங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஜனாதிபதி விருது கொடுத்துடலாம். இந்த ஒன்றரை வருஷமும் நாகப்பாம்பு தலை தலை மேலே உட்காந்து பார்த்துட்டே இருக்கிற மாதிரி தான். பன்னிரெண்டாம் வீட்டிலே ராகு பகவான் இருக்கிறதும் ஒன்று தான், உங்களுடைய நிம்மதியும் உறக்கத்தையும் இழப்பதும் ஒன்று தான். கட்டாந்தரையில் ஒரு துண்டை வீரித்தால் தூக்கம் கண்ணை சுற்றுமே, அது அந்த காலம். மனசு என்ன ஏங்குன்னா நிம்மதியாக இருக்க முடியாதா, நிம்மதியாக படுத்து தூங்க முடியாதா என்பது போன்ற எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கும். உறக்கமே இருக்காது, அது ஒன்று. ரெண்டாவது விஷயம், ஏன் உறக்கம் இருக்காது என்பதில் இருக்கிறது. உறக்கம் இருக்காமல் இருப்பதற்கு காரணம் என்ன? சென்ற பழைய விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த ராகு நோண்டி வெளியிடுவார். பன்னிரெண்டாம் இடம் என்பது என்ன அப்படின்னா, என்னைக்கோ பண்ண விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்து ராகு பகவான் கண்ணு காது மூக்கு வாயெல்லாம் வச்சு அதுக்கு ஒரு பேர் வச்சு உங்க முன்னாடியே டிராவல் பண்ண விடுவார். இதெல்லாம் தான் இந்த ராகு பகவான் படுத்தும் பாடு. பன்னிரெண்டாம் இடம் என்பது அவதூறு, பன்னிரெண்டாம் என்பது கட்ட பஞ்சாயத்து, பன்னிரெண்டாம் என்பது போலீஸ், பன்னிரெண்டாம் இடம் என்பது அவமரியாதை, இதெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய ஃபேக்டராக ராகு பகவான் இருப்பார். ஒரே ஒரு நல்ல விஷயம் நீங்க பண்ண புண்ணியம், குரு அந்த பன்னெண்டுல இருக்க ராகுவை பார்த்துடுறார், அதை அப்படி பாசிட்டிவா மாத்திடுறார். யாரோ ஒருத்தர் எதையோ ஒரு அவப்பேர் உண்டாக்க முயற்சி செஞ்சு அது அப்படியே நல்ல பேரா மாறிடும். அதுதான் நீங்க பண்ண பெரிய புண்ணியம். இந்த பன்னிரெண்டாம் இடத்து ராகு என்பது உங்களுக்கு அவப்பெயரை நிச்சயம் உண்டாக்கும். அதுதான் பெரிய பிரச்சனை. அப்ப ஏதாவது ஒரு சம்பவங்கள் நடக்கும்போது டிரான்ஸ்பரண்டா இருக்கணும். மீனராசிக்காரர்கள் மோர் டிரான்ஸ்பரன்சி. ஒரு படத்துல வடிவேலு படத்துல வர்ற மிருகதோஷம் மாதிரி ஒரு புல்லட்டு பாண்டி வந்துட்டு இருக்கேன், ஏத்த மாதிரி வந்து நிக்கிறியா, இனிமே பிச்சை எடுத்து பிஸ்கட் திம்பியா, அந்த யானையை போட்டு அடிப்பாங்க. ஒரு நாள் அந்த யா வடிவேலு தனியா வரும்போது அந்த யானை என்ன பண்ணும், அம்மா அவன் தாம்மா இவன், ஏண்டா பிஸ்கட் எனக்கு பிடிக்கும் நான் சாப்பிட்றேன்டா, அதுக்காக என்னை அடிச்சல அண்ணே உங்களுக்கு மிருகதோஷண்ணே அப்படிங்கிற மாதிரி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் என்னைக்கோ இருக்கிற கேஸெல்லாம் எடுத்து வச்சு எல்லா தோஷத்தையும் உருவாக்கி தருகிறார். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் மீனராசிக்காரர்கள். ஏதாவது ஒரு விஷயம் வந்தால் அதுக்கான ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்க தயாராயிருங்கள். ஆக மீனராசிக்காரர்கள் கவனத்துடன் இருக்க வேண்டும். நிறைய தூங்குங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அதே நேரத்திலே ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானை நீங்கள் கணக்கில் கொள்ள வேண்டும். ஆறில் இருக்க ஆறு என்பது உங்களுக்கு வந்து சத் ரண ருண ரோக சத்ருஸ்தானம். அந்த ரண ருண ரோக சத்ருஸ்தானத்திலே கேது பகவான் இருக்கும் பொழுது வியாதி, கடன், கஷ்டம் இது எல்லாத்துலேயும் கேது பகவான் வருகிறார். அப்போ கேது ஆறாம் இடத்துல இருக்கும் பொழுது என்ன ஏற்படும் என்றால் தேவையில்லாத எதிரிகள் எல்லாம் உங்களுக்கு உண்டாக்குகிறார். உங்கள் வாழ்க்கையிலே ஆறாம் இடத்து கேது மாதிரி ஒரு மோசமான விஷயம் எதுவும் இல்லை. ஒன்று புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, என்னை யார் வேணா எதிரின்னு நினைச்சுக்கோ. நான் அடிக்கடி சொல்வேன், என்னை யார் வேணா எதிரின்னு நினைச்சுக்கோ, எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை. நான் யாரை எதிரி நினைக்கிறேனோ அவன் தான் எனக்கு எதிரி. அதில் உறுதியாக இருங்கள். மீனராசிக்காரர்களுக்கு சிறப்பு. இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.